கண்களை மூடி கரங்களை குவித்து ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்த பரலோக தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் வழி நடத்தி வந்த உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலே உமது வல்லமையை உணரச் செய்தீரே, உமது ஆற்றலை வெளிப்படுத்தினீரே, அனைத்திற்கும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக நான் என்ன கைமாறு செய்வேன்? மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவருடைய திருப்பெயரை சொல்லி கூப்பிடுவேன் என்று சொன்ன திருப்பாடல் ஆசிரியரை போல ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளுக்காக ஆண்டவரே நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த இரவை உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம். தீய கட்டுகள், அந்தகார சக்திகள், மனிதருடைய தேவையில்லாத பார்வைகள் அனைத்திலிருந்தும் ஆண்டவரே தகப்பனே எங்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. ஆண்டவரே, எங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுத்து ஆசீர்வதித்தருளும். உம்முடைய காவல் தூதர்கள் கட்டளையிட்டு எங்களது வாழ்வை நீர் பாதுகாத்தருளும். தூய தந்தையே, இதோ உம் திருமுன்னால் நாங்கள் கண்ணீரோடு வேதனையோடு ஜெபிக்கக்கூடிய ஜெபத்தை தயவாய் கேட்பீராக. நீ என்னை நோக்கி அழைத்தால் நான் உனக்கு செவி கொடுப்பேன், இதோ உன்னுடைய திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுவேன் என்று சொன்னீரே. ஆண்டவரே, உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்களுக்கு ஆறுதலை தருவதாக, உமது சமூகம் எங்களுக்கு நிம்மதியை கொடுப்பதாக, மனதிலே அமைதியை கொடுத்தருளும். எங்கள் குடும்பத்தினுடைய பாரங்களை எல்லாம் நீக்கி மனமகிழ்வோடு குடும்பம் அனைத்துமே உமக்குரியது, உம்முடைய அடியாருடைய குடும்பம் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக மாற நீரே அருள் வரங்களை தருவீராக. எங்கள் ஆண்டவர் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.